முயன்றால் முடியாதில்லை, முயலாவிட்டால் உனக்கென்று ஏதுமில்லை. வணக்கம், Trending exams tamil சேனலுக்கு நான் என்ன வீடியோ உங்களோட ஷேர் பண்ணிக்க போறேன், நம்ம டைட்டில் பார்த்த மாதிரி Msc Maths இந்த கோர்ஸோட டீட்டெயில் தான். அதாவது இந்த கோர்ஸ் எதை பற்றிய கோர்ஸ், என்னென்ன டாபிக்லாம் சிலபஸில் கவர் பண்ணுவாங்க உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இதுக்கு சிமிலராக என்ன கோர்ஸ் இருக்குது உங்களுக்கு, என்ன மாதிரியான ஜாப் ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது, யார் யார் இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் சூஸ் பண்ணி படிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரி சின்ன பேசிக் ஐடியா தான் இன்னைக்கு வீடியோவில் உங்களை ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து பார்த்தோன்னா மேக்ஸ் ரெலவெண்ட்டான பிஜி டிகிரி படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு Msc Maths இந்த கோர்ஸோட ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்க, முக்கியமாக சிலபஸ் வைஸாவோ ஜாப் வைஸாவோ என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க இந்த வீடியோ ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா Msc Maths இது வந்து பார்த்தா ஒரு அட்வான்ஸ் லெவல் மேக்ஸ் கோர்ஸ் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இது வந்து ஒரு பிஜி கோர்ஸ் உங்களுக்கு. இதுவே நீங்கள் யூஜியில் பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு பேசிக் லெவல் கான்செப்ட் தான் கவர் பண்ணியிருப்பாங்க. பட் இதை பொறுத்தவரையும் பார்த்தா உங்களுக்கு அட்வான்ஸ் லெவலில் வந்து டாபிக் வந்து கவர் பண்ணியிருப்பாங்க. முக்கியமாக வந்து பார்த்தோம்னா அட்வான்ஸ் மேக்ஸ் பற்றி வரும், ஜாமெட்ரி ரெலவெண்ட்டான டாபிக், கால்குலஸ் ரெலவெண்ட்டான டாபிக், அல்ஜிப்ரா ரெலவெண்ட்டான டாபிக், நம்பர் தியரி ரெலவெண்ட்டான டாபிக், டைனமிக் சிஸ்டம் பற்றி, டிஃபரன்சியல் ஈக்குவேஷன் பற்றி, ஸோ இந்த மாதிரியான டாபிக்லாம் வரும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா டேட்டாவை எப்படி கலெக்ட் பண்ணுறது, முக்கியமாக இந்த பிக் டேட்டா இந்த மாதிரிலாம் எப்படி கலெக்ட் பண்ணுறது, ஆர்கனைஸ் பண்ணுறது, அந்த மாதிரியான டாப்பிக்கும் சிலபஸ்ல இருந்து உங்களுக்கு கவர் பண்ணிப்பாங்க. நீங்க அட்வான்ஸ் லெவலில் வந்து மேக்ஸ் பத்தி கத்துக்கணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரியான Msc Maths வந்து நீங்க சூஸ் பண்ணலாம். Msc Mathsலேயே வந்து பார்த்தா ரெண்டு டைப் ஆஃப் கோர்ஸ் இருக்கும் உங்களுக்கு. ஒன்று வந்து பார்த்தா நார்மலாக Msc Maths அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஒரு சில கோர்ஸ் வந்து பார்த்தா Msc Maths specialisation வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்ளிகேஷன் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது CSA அப்படின்னு வந்து சொல்லுவாங்க உங்களுக்கு. அதாவது இதுல வந்து கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான நிறைய டாபிக் வரும் உங்களுக்கு. முக்கியமாக வந்து நீங்க data engineer, data scientist, big data analyst இந்த மாதிரியான பொசிஷனுக்குலாம் போகணும் அப்படின்னா இந்த மாதிரியான கம்ப்யூட்டர் சயின்ஸ் இன்ஜினியரிங் அப்படிங்கிற மேக்ஸோட ஸ்பெஷலைசேஷன் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு டாபிக் வைஸா மேக்ஸ் பிளஸ் கம்ப்யூட்டர் ரெண்டுமே ரெலவெண்ட்டான டாபிக் வந்து கவர் பண்ணிருப்பாங்க. இதே நார்மலாக நீங்க Msc Maths முடிக்கிறப்ப இதுல வந்து கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலில் மேக்ஸ் ரெலவெண்ட்டான டாபிக் பியூர் மேக்ஸ் பத்தி மட்டும் வரும் உங்களுக்கு. இதுவே வந்து பார்த்தா கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்ளிகேஷன் அப்படி நீங்கள் போகிறப்ப வந்து பார்த்தா இந்த ரியல் டைம் வேர்ல்டில் என்ன ப்ராப்ளம் நடந்தாலும் முக்கியமாக இந்த மேக்ஸ் ரெலவெண்ட்டான ப்ராப்ளம் கிரியேட் ஆச்சு அப்படின்னா அதை கம்ப்யூட்டரோட அப்ளிகேஷன் யூஸ் பண்ணி எப்படி வந்து சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான டெக்னிக்ஸ் பற்றி ரெலவெண்ட்டான டாபிக் தான் வரும் உங்களுக்கு. ஸோ நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்ளிகேஷன் அப்படின்னு போகிறப்ப கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான, அதாவது இந்த ரீசன்ட் டெக்னாலஜி யூஸ் பண்ணி மேக்ஸ் வேர்ல்டில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா எப்படி வந்து சரி பண்ணலாம், அதுக்கு என்னென்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணலாம், அந்த மாதிரியான டாபிக் கவர் பண்ணியிருப்பாங்க. இதுவே நார்மலாக வந்து பார்த்தா நீங்கள் Msc Maths அப்படின்னு போகிறப்ப வந்து பார்த்தா ப்ராப்ளம் சால்விங் ஸ்கில் பற்றி, ஏதாவது மேக்ஸ் ரெலவெண்ட்டாக ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சு அப்படின்னா எப்படி சால்வ் பண்ணலாம், அதுக்கு என்னென்ன டெக்னாலஜி யூஸ் பண்ணலாம், அட்வான்ஸ் மெத்தட் எப்படி இருக்கு, அந்த மாதிரியான டாபிக் தான் கவர் பண்ணிப்பாங்க. ஸோ ஒரு சில காலேஜில் வந்து பார்த்தா Msc Maths இருக்கும், ஒரு சில காலேஜில் வந்து பார்த்தா MSc Maths with computer science application அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது முக்கியமாக இந்த சாஃப்ட்வேர் கம்பெனி இந்த மாதிரியான ஐடி ரெலவெண்ட்டான ஜாப்புக்குலாம் போகணும், கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஜாப்புக்குலாம் போகணும் அப்படிங்க ஆசைப்பட்டீங்க அப்படின்னா, பட் உங்களுக்கு மேக்ஸ் ஃபீல்ட்லேயே இன்ட்ரெஸ்ட் இருக்கு அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரியான MSc Maths specialisation with computer science application வந்து நீங்கள் சூஸ் பண்ணி படிக்கலாம். நிறைய தமிழ்நாடு பேஸ் காலேஜில் இந்த மாதிரியான கோர்ஸ் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்கு. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இந்த கோர்ஸ் படிக்கிறவங்க என்ன மாதிரியான எலிஜிபிள் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தா, ஒன்று நீங்கள் பிஎஸ்சி மேக்ஸ் படிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா பிஎஸ்சி மேக்ஸ்லேயே ஸ்பெஷலைசேஷன் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்ளிகேஷன் இருக்கு, அந்த மாதிரியான கோர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் பிஇ பிடெக் படிச்சிருந்தா கூட இந்த மாதிரியான கோர்ஸ்லாம் எலிஜிபிள் தான். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் படித்த யூஜி கோர்ஸ்ல வந்து பார்த்தா மேக்ஸ் வந்து ஒரு மெயின் சப்ஜெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறத பேசிக் எலிஜிபிளாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு தமிழ்நாட்டிலே வந்து பார்த்தா நிறைய காலேஜ் இந்த மாதிரியான கோர்ஸ் கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் கவர்மெண்ட் காலேஜ் ட்ரை பண்ணாலும் மெரிட் பேஸில் அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிரைவேட்ல ட்ரை பண்ணாலும் மெரிட் பேஸில் அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதுவே MSc மேக்ஸில் வந்து பார்த்தா கொஞ்சம் டாப் லெவல் காலேஜ், முக்கியமாக ஐஐடி, NIT இந்த மாதிரியான காலேஜில் நீங்கள் படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா நீங்கள் எழுத வேண்டிய எக்ஸாம் என்ன அப்படின்னு பார்த்தா ஐஐடியில் கண்டக்ட் பண்ணுற ஜாம் எக்ஸாம் அப்படிம்பாங்க. அதாவது வந்து பார்த்தா இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில் கண்டக்ட் பண்ணுற ஜாயிண்ட் அட்மிஷன் ஃபார் MSc அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா கொஞ்சம் டாப் லெவல் ஐஐடி, NITல வந்து அட்மிஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால பிளேஸ்மெண்ட்ல வந்து ஒரு நல்ல கம்பெனியில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேர் நினைக்கிறாங்க நம்ம மேக்ஸ் சூஸ் பண்ணோம் அப்படின்னா பேங்க் ஜாப்லாம் வந்து ஈஸியாக கிராக் பண்ணிடலாம், அது மட்டும் இல்லாமல் ப்ரிஃபரன்ஸ் தரக்கான வாய்ப்புகள் இருக்கு, ஏன்னா மேக்ஸ் ரெலவெண்ட்டாக நம்ம படிச்சிருக்கலாம், ப்ரிஃபரன்ஸ் தரக்கான வாய்ப்புகள் இருக்கு அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. அப்படிலாம் எதுவுமே இல்லை. நீங்கள் வந்து ப்ராப்பராக வந்து ஒரு டிகிரி கம்ப்ளீட் பண்ணாவே பேங்க் ஜாப்புக்கு வந்து 80 to 85% மேலே எலிஜிபிள் தான் நீங்கள். முக்கியமாக அந்த ஸ்பெஷலிஸ்ட் ஆஃபீஸருக்கு மட்டும் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட டிகிரி முடிச்சவங்க மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும் அந்த மாதிரி வந்து கேட்பாங்க. மற்றபடி பேங்க் ஜாப் பொறுத்தவரை இந்த கிளர்க்கு, PO இந்த போஸ்ட்டுக்கு எந்த டிகிரி முடிச்சவங்க வேணாலும் அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத எலிஜிபிள். இவங்களுக்கு தான் முன்னுரிமை அப்படிங்கிற எதுவுமே இல்லை. உங்களுக்கு முக்கியமாக இந்த reasoning, aptitude, general awareness, English இந்த மாதிரியான டாபிக்ல இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் பேங்க் ஜாப் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தோம்னா நீங்கள் MSc maths முடிச்சிருக்கீங்க அதனால ஈஸியாக கிராக் பண்ணிடலாம் அப்படிங்களா இல்லை. இந்த டாப்பிக்கில் நல்லா வந்து பார்த்தோம்னா நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக பேங்க் ஜாப்ல நல்ல ஒரு ஜாப் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நெக்ஸ்ட் MSc maths பொறுத்தவரை உங்களுக்கு என்ன டாபிக் சிலபஸில் கவர் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு ஆவரேஜாக அட்வான்ஸ்ட் அப்ஸ்ட்ராக்ட் அல்ஜிப்ரா என்னது அந்த மாதிரியான டாபிக் வரும், ரியல் அனாலிசிஸ் பற்றி வரும், அட்வான்ஸ் டிஃபரன்ஷியல் ஈக்குவேஷன்ஸ் பற்றி வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா டிஃபரன்ஷியல் ஜாமெட்ரி ரெலவெண்ட்டான டாபிக், டைனமிக்ஸ் ஆஃப் பாடி ரெலவெண்ட்டான டாபிக். நெக்ஸ்ட் வந்து பார்த்தோம்னா லீனியர் அல்ஜிப்ரா பற்றி, டோபாலஜி பற்றி வரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா ஸ்பெஷல் ஃபங்க்ஷன் பற்றி, டிஃபரன்சியேஷன் ஜாமெட்ரி, அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஹைட்ரோ டைனமிக்ஸ் பற்றி, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் கம்ப்யூட்டர் சயின்ஸ் அப்ளிகேஷன் சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரெலவெண்ட்டானது, அதோட டேட்டா அனலைசிஸ் ரெலவெண்ட்டானது, டேட்டா கலெக்ஷன் ரெலவெண்ட்டானது. ஸோ அந்த மாதிரியான டாபிக்லாம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருப்பாங்க. பட் எல்லா டாபிக்குமே வந்து பார்த்தா கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலில் தான் இருக்கும் உங்களுக்கு. BSc maths அப்படின்னு எடுத்தா உங்களுக்கு கொஞ்சம் பேசிக் லெவலில் இருக்கும். பட் MSc maths அப்படின்னு போகிறப்ப கொஞ்சம் அட்வான்ஸ் லெவலில் இந்த advanced algebra, advanced differential equation இந்த மாதிரியான அட்வான்ஸ் பேப்பர் தான் நிறைய வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களுக்கு. இதுவே ஜாப் ஏரியா, அதாவது எந்த ஏரியாவில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் MSc maths முடிக்கிறவங்களோட மெயின் எய்ம் அப்படின்னு டீச்சிங் ப்ரொஃபஷனாக தான் இருக்கும். அதாவது உங்களுக்கு ரொம்ப டீச்சிங் பிடிக்கும் அப்படின்னா தான் MSc maths வந்து சூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி டீச்சிங் அப்படின்னு எடுத்துட்டா நீங்கள் கவர்மெண்ட்ல ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக எக்ஸாம் பேஸில் தான் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முக்கியமாக நீங்கள் ஸ்கூல் லெவல் டீச்சர்லாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா BEd கண்டிப்பாக வந்து நீங்கள் முடிச்சிருக்கணும். அதுக்கப்புறம் TET exam, PGTRB exam இந்த எக்ஸாம்லாம் நீங்கள் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்கூல் லெவல் டீச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து டீச்சர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கவர்மெண்ட் ஸ்கூல் அப்படின்னு போயிட்டப்ப உங்களுக்கு நல்ல ஒரு சேலரி வந்து ஸ்டார்டிங்லேயே கிடைக்கும் உங்களுக்கு. இதுவே பிரைவேட்லாம் போனீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் சேலரி ரொம்ப லோவாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஸோ முடிஞ்ச அளவுக்கு எக்ஸாம் எழுதி நீங்கள் கவர்மெண்ட்ல போயிட்டீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் சேலரி நல்ல ஒரு சேலரி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும் உங்களுக்கு. இதுவே நீங்கள் காலேஜ் லெவலில் ப்ரொஃபஸர் இந்த மாதிரி ட்ரை பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு MSc அப்படின்னா ஒரு சில காலேஜில் பிரைவேட் காலேஜில் MPhil வந்து கேட்பாங்க.
இதுவே கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ்லாம் ட்ரை பண்றீங்க அப்படின்னா உங்களுக்கு டிஆர்பிலேருந்து எக்ஸாம் வந்து தனியாக கண்டக்ட் பண்ணுவாங்க. அதாவது Assistant Professor for Arts and Science College கவர்மெண்ட்டுக்கு அப்படின்னு சொல்லி தனியாக எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. மேக்ஸ்க்கு தனியாக, ஃபிசிக்ஸ் தனியாக, கெமிஸ்ட்ரி தனியாக, அந்த மாதிரி வேகன்சி இருக்கும் உங்களுக்கு. பட் கண்டிப்பாக பிஜி டிகிரி முடிச்சிருக்கணும். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா இந்த நெட் எக்ஸாம், செட் எக்ஸாம் அப்படிம்பாங்களா, அந்த மாதிரியான எக்ஸாம் ஏதாவது குவாலிஃபை ஆயிருந்தா மட்டும் தான் இந்த மாதிரியான எக்ஸாம்லாம் அட்டனே பண்ண முடியும் உங்களால். நீங்கள் அட்டன் பண்ணதுக்கப்புறம் கிளியர் பண்ணீங்க அப்படின்னா ஸ்டார்டிங் சேலரி ஒரு 50,000க்கு மேலே கிடைக்கும். ஏஜ் லிமிட்லாம் வந்து பார்த்தா 57 வயசு வரை வச்சிருப்பாங்க உங்களுக்கு. இதுவே நீங்கள் பிரைவேட் காலேஜ் அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் ஆகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா ஒரு சில பிரைவேட் காலேஜில் இந்த நெட் எக்ஸாம், செட் எக்ஸாம் ஏதாவது குவாலிஃபை ஆயிருக்கணும் அப்படிங்கிற ரூல் வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு சில பிரைவேட் காலேஜில் டேரெக்டாக கூட இன்டர்வியூ பேஸ்ல வந்து உங்களுக்கு ஜாப் தரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் நீங்கள் ஜஸ்ட் பிஎஸ்சி மேக்ஸ் முடிச்சுட்டு காலேஜ் லெவலையோ ஸ்கூல் லெவலையோ டீச்சிங் லைனில் வந்து நீங்கள் போக முடியாது. கண்டிப்பாக ஹையர் ஸ்டடிஸ் வேணும். பிஎட் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்கூல் லெவலில் ட்ரை பண்ணலாம். எம்எஸ்சி, எம்ஃபில் இது மாதிரிலாம் முடிச்சிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் காலேஜ் லெவலில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா யூஜிசி நெட் எக்ஸாம், சிஎஸ்ஐஆர்ல கண்டக்ட் பண்ணுற நெட் எக்ஸாம், அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தா தமிழ்நாடு பேஸில் கண்டக்ட் பண்ணுற SET exam, state eligibility test அப்படின்னு சொல்லுவாங்க, கேட் எக்ஸாம், இந்த மாதிரியான எல்லா எக்ஸாமுக்குமே வந்து நீங்கள் எலிஜிபிள் தான். இந்த எக்ஸாம்லாம் எழுதுனீங்க அப்படின்னா ஒன்று எம்இ எம்டெக் பண்ணலாம். இப்போ கேட் எக்ஸாம்லாம் எழுதுனீங்க அப்படின்னா நீங்கள் எம்இ எம்டெக் பண்ணலாம். எம்இ எம்டெக்ல நீங்கள் கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டாக சூஸ் பண்ணீங்க அப்படின்னா நிறைய சாஃப்ட்வேர் கம்பெனியில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இல்லை GATE exam, UGC NET exam இல்லை நீங்கள் தமிழ்நாடு பேஸில் கண்டக்ட் பண்ணுற செட் எக்ஸாம்லாம் கிளியர் பண்ணிருந்தீங்க அப்படின்னா காலேஜ் லெவலில் அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் இந்த மாதிரியான ஜாப்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய ரிசர்ச் லெபார்டரிஸ்ல கூட ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு உங்களோட ஸ்கில் பேஸ்ல. அது மட்டும் இல்லாமல் நிறைய பிஎஸ்யூ கம்பெனியில் கூட ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. கேட்ல நல்ல மார்க் வச்சிருக்கீங்க, இல்லை நெட்டு செட்ல நல்ல மார்க் வச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய PSU company, public sector undertaking company அப்படிம்பாங்க, ஒரு செமி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஜாப் ஏரியா, எந்தெந்த ஏரியாவில் ஜாப் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு பார்த்தா ஃபினான்ஸ் ரெலவெண்டான கம்பெனியில் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஏரோஸ்பேஸ் கம்பெனியில் ட்ரை பண்ணி பார்க்கலாம், பேராமெடிக்கல் ரெலவெண்டான கம்பெனியில் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ரிசர்ச் அண்ட் டெவலப்மெண்ட் ஃபர்ம்ஸ்ல ட்ரை பண்ணி பார்க்கலாம், மார்க்கெட் ரிசர்ச் ஃபீல்டில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா இ காமர்ஸ் இண்டஸ்ட்ரியில் கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா சாஃப்ட்வேர் கம்பெனி, ஐடி ரெலவெண்டான கம்பெனி, இந்த மாதிரி இடத்துல கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். முக்கியமாக இந்த சாஃப்ட்வேர் கம்பெனியில் data engineer, data analyst, big data engineer இந்த மாதிரியான பொசிஷன்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உடனே நீ எம்எஸ்சி மேக்ஸ் முடிச்சுட்டு உடனே ட்ரை பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு இந்த கம்ப்யூட்டர் பற்றி பேசிக் நாலேஜ்லாம் இருக்குது அப்படின்னா. அப்படின்னா உங்கள் ஹையர் ஸ்டடீஸில் எம்இ எம்டெக்கில் வந்து பார்த்தா இந்த மாதிரியான பிக் டேட்டா ரெலவெண்ட்டாக, டேட்டா சயின்ஸ் ரெலவெண்ட்டாக இதெல்லாம் கம்ப்ளீட் பண்ணிட்டு கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். நல்ல ஒரு ஜாப் பொசிஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இல்லை எம்இ எம்டெக் பண்ண இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னா நிறைய பிஜி டிப்ளமோ இருக்குது உங்களுக்கு, நிறைய சர்டிஃபிகேட் கோர்ஸ் இருக்குது. இதெல்லாம் பண்ணி கூட உங்கள் நாலேஜை கெயின் பண்ணிட்டு நீங்கள் ஐடி இண்டஸ்ட்ரியில் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். இல்லை நீங்கள் காலேஜில், ஸ்கூலில் இது மாதிரி டீச்சிங்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் கூட காலேஜ் ஸ்கூலில் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நெக்ஸ்ட் என்னென்ன மாதிரியான ஜாப் பொசிஷன்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா பிக் டேட்டா அனலிஸ்ட் ஆகலாம், பிக் டேட்டா இன்ஜினியர் ஆகலாம், டேட்டா அனலிஸ்ட் ஆகலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்தா டேட்டா இன்ஜினியர், அடுத்து வந்து பார்த்தா டேட்டா பேஸ் மேனேஜர், நெக்ஸ்ட் வந்து பார்த்தா கிரெடிட் அனாலிஸ்ட், ரிஸ்க் அனாலிஸ்ட், அடுத்து வந்து பார்த்தோம்னா மேக்ஸ் ஸ்பெஷலிஸ்ட் ஆகலாம். ஸோ இந்த மாதிரியான பொசிஷன்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைனா அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர், ப்ரொஃபசர், டீச்சர் இந்த மாதிரியான பொசிஷன் கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த இன்ட்ரெஸ்ட்டோ அந்த மாதிரியான ஃபீல்டை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கெரியர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். முக்கியமாக கம்ப்யூட்டர் ரெலவெண்ட்டான ஃபீல்டில் போகணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா எம்எஸ்சி மேக்ஸ் With computer science application choose பண்ணலாம். இல்லை நார்மலாக படிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா Msc maths வந்து சூஸ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி உங்கள் இன்ட்ரெஸ்ட் பேஸில் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட கெரியர் க்ரோத்துக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக வந்து பார்த்தா Msc maths படிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுற நிறைய பேருக்கு ஒரு சின்ன யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நினைக்கிறேன். எனவே thanks for வாட்சிங்.